என்னடா தண்ணி அப்படி வேகமாக பாஞ்சது.
உங்களுக்கு சம்பவம் தெரியாது, இப்போதான் அறிஞ்ச நீங்க.
எனக்கு தெரியும். ஓ, நான் வீட்டை இருந்தேன். இன்றைக்கு மாடுகள் பிடிக்க விட்டுட்டு விரையிலாம அந்த.
பார்த்தீங்கன்னு சொன்னால் 14 வான்கதவு இரணமடுல இருக்குது. 14 குளத்துக்கு மேலே வந்து மக்கள் வந்து பார்க்குறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு.
வலை வீசுறது, வலை கட்டுறது
இல்ல, இப்போ இவ்வளவு காலமா இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கா தண்ணி?
இதுவரை காலத்துக்கு இதான் வீடு, எங்க வீடு.
குளந்து தான் பாஞ்சு வந்துருக்கு.
கரையில் வீசுறாது.
காற்று தானே, காற்றுக்கு போட்டுகள் தாண்டிட்டு வருது. 20 போட்டுகள் வலையோட தாண்டிட்டு.
வணக்கம் மக்களே, நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் இரணமடு குளக்கட்டுக்கு மேலே நிற்கிறேன். நிச்சயமாக உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இந்த தொடர் மழை காரணமாக வந்து இரணமடு குளக்கட்டு உடைய போதுன்னு சொல்லி ஏகப்பட்ட கருத்துக்கள் சமூகத்தில் சமூக வலைத்தளங்களில் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. நிச்சயமாக இரணமடு குளத்தை பார்க்குறதுக்காக வந்திருந்தாங்க. இரணமடு கிட்டத்தட்ட 14 வான்கதவுகள் இருக்குது. 14 வான்கதவுகளும் திறக்கப்பட்டு இரணமடுடைய என்ன சொல்கிறது குளத்தின் நீர் அளவு வந்து குறைஞ்சிருக்கு. அதனால் எந்தவித பயமும் கிடையாது. குளத்துக்கு மேலே வந்து மக்கள் வந்து பார்க்குறதுக்கு தடை விதிக்கப்பட்டிருக்கு. இப்போ வந்து நாங்கள் பரந்தன் சந்தியில் நிற்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இரணமடு சந்தியில் நிற்கிறோம். இரணமடு குளத்துக்கு போக போகிறோம்.
அதிகமாக ஆக்கள் மீன்கள் பிடிச்சு கொண்டு இருக்கிறோம்.
கனகாம்பிய குளம் வான் பாஞ்சு கொண்டிருக்கு பாருங்க. இந்த அண்ணா மீன் பிடிச்சி கொண்டிருக்காரு.
அவர் குடிக்கிறார் உள்ளுக்கு.
பாருங்க, வான் பாயிர வீதியத்தை பார்த்தாலே பயமாகவே கிடக்கு. ஏன்னா இந்த அண்ணன் வந்து மீன் பிடிக்கிறதுக்கு வீச போகிறாங்க வலையை.
அடுங்க.
இது வந்து இலங்கை யுத்தத்தில் பயன்படுத்தின ஆயுதங்கள். அது மட்டும் இல்லாமல் வாகனம் பாருங்க, சைன் கிளப் நிற்குது. சரி, இது ஆர்டி உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். இது பாவிக்கலாமோ இல்லை என்ன சொல்கிறது, கண்காட்சிக்காக வைக்கப்பட்டதோ தெரியலை. நம்மளோட பார்க்குறதுக்கு ஏகப்பட்ட பொதுமக்கள் வருகை தந்திருப்பது பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. ரஞ்சித் சோளம் பண்ண போகிறார்.
சோளங்குலை எத்தனை குலை? சோழன் வந்து அவிச்சு கொண்டிருக்கீங்கன்னா இப்பதான்
பாருங்க, ஏகப்பட்ட பேர் வந்து என்ன சொல்கிறது, இரணமடுவை பார்க்க வந்து போய் கொண்டிருக்காங்க. பாருங்க, இரணமடு எப்படி பாஞ்சு வந்திருக்கு.
இதுல குளிக்கிறதுக்கு சரி.
பார்த்தீங்கன்னு சொன்னால் 14 வான்கதவு இரணமடுவில் இருக்குது. 14 வான்கதவும் திறக்கப்பட்டிருக்கு. இதை பாருங்கள், என்ன சொல்றது, அதிக மழை வீழ்ச்சி காரணமாக வந்து இரணமடு வான்கதவு திறக்கப்பட்டிருக்கு. பாருங்கள், தண்ணி வார வேகத்தை. இதெல்லாமே உடைக்கும் பட்சத்தில் வந்து தற்செயலாக வான்கதவு திறக்காமல் உடைக்கும் பட்சத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு அழிவை தமிழ் என்ன சொல்றது எங்களுடைய பிரதேசங்கள் எதிர்கொள்ளும். நிச்சயமாக வான்கதவு திறக்கப்பட்டது ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு விடயம். இப்போ கொள்ளளவும் குறைஞ்சு கொண்டிருக்குது தண்ணியோடைய கொள்ளளவு. இப்போ பாருங்க, இங்கால எப்படி ஓடிக்கொண்டிருக்குன்னு.
மக்களே, இரணமடு குளக்கட்டில் நிற்கிறோம். நிச்சயமாக இரணமடு கிட்டத்தட்ட 14 கதவுகள், என்ன சொல்கிறது, வான் கதவுகள் திறக்கப்பட்டிருக்கு. தண்ணி கடும் வேகமாக அடித்து கொண்டிருக்கு. தெரிந்த தொடர்ந்து விடாத மழை பெய்து கொண்டிருக்கு. அதன் காரணமாக வந்து மிகப்பெரிய அளவில் வந்து தமிழ் பிரதேசங்கள் மட்டுமில்லை, ஒட்டுமொத்த இலங்கையுமே பாதிச்சிருக்கு. அதன் ஒரு பகுதியாக வந்து இது தண்ணி திறக்காத பட்சத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு அழிவை தமிழ் பிரதேசங்கள் சந்திச்சிருக்கும். இப்போ இரணமடு குளக்கட்டை பார்க்குறதுக்காக வந்து நிற்கிறோம். இப்போ வான் கதவை பார்த்துருப்பீங்க பாருங்க. இப்போ இதெல்லாம் தடை, இதில் குளக்கட்டெல்லாம் வந்து பார்க்குற பாருங்க.
இப்போ வந்து உங்களுக்கு தெரியும் குளவண்டில் எப்படி இருக்குதுன்னு சொல்லி.
பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ இதில் இதுஞ்செல்லாம் ஏறி பார்க்கலாது, நாங்கள் எங்களை விட்டுருக்காங்க ஏறி போகிறதுக்கு. இரணமடு குளக்கட்டில் நிற்கிறோம். பாருங்க எப்படி இருக்குண்டு. எனவே வான் பாய விட்டு அப்புறம் வந்து குளத்தின் என்ன சொல்கிறது உயரம் குறைஞ்சிருக்கு. இரணமடு குளத்தோட தண்ணீர் உயரம் வந்து குறைஞ்சிருக்கு. இது ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான செய்தி. ஏன்னு சொன்னால் இந்த குளங்கள் எல்லாம் உடைக்கும் பட்சத்தில் வந்து தமிழர்களுடைய பிரதேசங்கள் மிக மிக ஒரு பாதிப்புக்குள்ளாகும். இரணமடு குளக்கட்டோட பாருங்கள், கால்நடைகள் மேய்கிறத பாருங்கள். இப்படியே இரணமடு குளக்கட்டில் நிற்கிறோம் பாருங்கள் எப்படி இருக்குண்டு. வான் பாயிர அழகாக பாருங்கள் எப்படி இருக்குண்டு.
தண்ணி குறைஞ்சிட்டு.
இப்போ தண்ணி 14 கதவுகளும் திறக்கப்பட்ட காரணமாக வந்து தண்ணி பாஞ்சு கொண்டு இருக்கிறதால இரணமடு குளத்தால் வர பாதிப்புன்னு சொல்லி ஏகப்பட்ட மக்கள் வந்து அச்சமடைஞ்சிருந்தாங்க. நிச்சயமாக அது இல்லை, குறைஞ்சிருக்கு. நீரளவு முழுமையாக குறைஞ்சிருக்கு.
ஏகப்பட்ட தண்ணிகள் வந்து வெளியேறி வானால வந்து வெளியேறி கொண்டிருக்கு. இரணைமடுவில் இருந்த தண்ணீர் எல்லாமே பாருங்க. இரணைமடு வான்கள் வந்து ஒரு படிப்படியாக தான் கட்டப்பட்டிருக்கு. அதில் ஒரு வான் பாருங்க, இதில் ஒரு வான், இப்படி அங்கே பாருங்க, அதில் ஒரு வான். இரணைமடு வான் பாய்ந்து இந்த ரோட்டை பாருங்க, இந்த ரோட்டை அப்படியே பிளந்துருக்கு பாருங்க. ரோட்டை பிளந்து தான் பாய்ந்து வந்துருக்கு. வான் கதவுகள் மீண்டும் பூட்டுப்படுது. ஏன்னு சொன்னால் போதிய அளவு நீரை வந்து வெளியேற்றிட்டாங்க. அதன் காரணமாக வந்து மீண்டும் வான் கதவுகள் வந்து பூட்டப்பட்டு வருது.
பார்த்தீங்கன்னா தண்ணி வார வேகம் வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணால் கட்டாயமாக உடைச்சி கொண்டு வீடுகளுக்கு வந்தாலும் வந்துடும் போல இருக்குது. பாருங்க, இங்கே தண்ணி எங்கே அடிச்சு கொண்டு வந்து இது வந்து மடுக்குள்ளக்கூடிய வான் பாருங்க உடைக்கணும். கொஞ்சம் சொன்னால் ஒரு மணி இறங்கிடும். இது இந்த நடமாடுற வீதி. இது வந்து என்ன சொல்லுங்க, இராணுவம் போய் வர வீதி. பாருங்க, அங்கால ஒரு அண்ணா வெயிட் பண்ணி கொண்டு நிற்கிறார். வரையெல்லாம் போயிட்டு வான் அடித்து ரோட்டு எல்லாத்தையும் பிளந்துட்டு.
அப்படியே உடைக்கும் கிட்டத்தட்ட இது ஒரு பள்ளம் வடிவமாக பள்ளம் இல்லை, அதிகமாக கூட தெரியும். அப்படி இருக்கக்கூடிய
சுமார் ஒரு 50 வருஷம், 50 வருஷமாக இங்கே இருக்கிறோம். ஒரு 30 வருஷம் சொல்லு.
இதுவரை காலத்திலையும் இரணைமடு இப்படி ஒரு அழிவை சந்திச்சிருக்கோம்.
இல்லை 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 இல்லை, இப்படி அதிக சந்திக்கலை. இதுதான் ஃபஸ்ட் டைமாக சந்திச்சிருக்குது. ஏன்டா கன மழை தானே, எல்லா இடமும் மழையில் பெய்யுது. கனகராங்குளம், வவுனிக்குளம், அங்கே வவுனியா தண்ணியெல்லாம் இந்த குளத்துக்கு தான் வரும். மாங்குளத்தால் வந்து கற்பிடங்கு ஆறு இருக்குது, அதால் வந்து இதுதான் வரும். இந்த முறை தான் கலிங்கெல்லாம் உடைச்சிருக்குது. அந்த கலிங்கு அங்கே இருக்கிற மூன்றாவது கலிங்கு, மற்றது ரெண்டாம் கலிங்கு எல்லாம் உடைச்சிருக்குது. உடைச்சி பாஞ்சிட்டு பண்டுக்கும் பெரிய இதாக தான் இருந்தது. ஏதோ கொஞ்சம் குறைஞ்சிட்டு தண்ணி இந்த குறைஞ்சிருக்கு. தொடர்ச்சியாக திறந்தம்
இல்லை, இப்படி இந்த அதாவது தண்ணி வெளியேற பாதை, அதாவது பண்டு, அதாவது கதக்கிற வான் கதவால் வெளியேற தண்ணி வந்து போகிற பாதையில் அந்த ஸ்பீடை குறைப்பதற்காக இந்த அணைகள் தடுப்பு சுவர்கள் கட்டியிருக்கு.
அப்படி கட்டியிருக்கு. அதெல்லாம் உடைச்சிருந்துட்டு இந்த முறை இந்த இதெல்லாம் பண்டாக தான் இருந்தது. இந்த இதெல்லாம் ரோட்டு போட்டால் இருந்தால் அந்த அதெல்லாம் உடைச்சிருக்கு பண்டுகள். இதுக்கு இனி போட இல்லாது. ஏன்னா இதுக்கு நேற்றெல்லாம் இராணுவம் எல்லாம் வந்து இந்த இதெல்லாம் அந்த உடைப்புக்கு எதுவும் மறிப்பு போடுவோம்னு தான் ட்ரை பண்ணவே இல்லாமல் போயிட்டு உடைச்சிட்டு.
ஏன்னா காட்டாறு தானே தொடங்கினா ஒன்றும் செய்யலாம்.
போஸ்ட் கொடுக்க வரட்டானே பக்கத்துல.
இதில் வந்து அணையல் போட்டு தடுக்கல.
இல்லைங்க இல்லைங்க, நீங்கள் இல்லைங்க.
இந்த குளத்து தண்ணியை கலைங்கு பாய படிக்கிட்டா அணை போட இல்லாது.
ஆனால் இந்த முறையே மீன் பிடிக்கிற தொழிலாளி எல்லாம் குறைவாக இருக்கும் இந்த கரையில் வீசுறாது.
காற்று தானே, காற்றுக்கு போட்டுகள் தாண்டிட்டு ஒரு 20 போட்டுகள் வலையோட தாண்டிட்டு குளத்துக்கு.
மற்றது காற்று புகையிலா கிடக்குது. சின்ன போட் தானே, எல்லாம் தூக்கி அடித்து புரட்டி விட்டுரும். அதால் தள்ளி.
இது விதமான மீன் பிடிக்கக்கூடிய மாதிரி இருக்கா?
நீங்கள் வந்து தொடர்ந்து வீசுறீங்க.
ஓ, வீசுறாங்க. ஆனால் இப்போ இந்த தண்ணி பாய்ச்சதால மீன் துப்புரா பிடிக்கிறார்.
அப்புறம் பிடிக்கல.
உங்களோட தொழில் என்ன?
வீசுற கிடங்களா சகல சொல்லி செய்வோம்.
மீன் தொழில் தானே? விவசாயம் செய்கிறீங்களா?
நேஷனல் வேலை தான் கூடுதலாக செய்கிறது.
ஆஹா.
அந்த சீசனுக்கு வலை வீசுறது, வலை கட்டுறது செயல்படும்.
ம்.
இல்லை, இப்போ இவ்வளோ காலமாக இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கா? தண்ணி
இதுவரை காலத்துக்கு இதான் வீடு, எங்களை வீடு.
நல்ல காலம் வேணும் உங்களுக்கு.
ஆ,
அந்த இதில் உடைச்சது உங்களுக்கு என்ன, அதை பார்த்துட்டு ஒரு பயம்
உடைச்சது பாரியல
ஒன்று வந்திருக்குமில்ல, வீடெல்லாம் போட்டு
உடைச்சி கண்ணி பார்க்க நான் பார்த்து கொண்டிருக்கே தான் உடைச்சது.
பார்த்து கொண்டிருக்க உள்ள உடைக்குது.
பார்த்து கொண்டிருக்கே உடைச்சிட்டு நானும் அவ்வளோ வேலை செய்தும் நாங்கள் நின்று செய்தும் சாத்தியம்
நீங்கள் அங்கே இருந்தீங்களா, இடம் மாறிட்டீங்களா?
இல்லை. எங்க இந்த காணி சும்மா கிடக்கு, நாங்கள் இருக்கிற வேறு இடத்துல இருக்கிறோம். இதுதான் பழைய ஆதி காலத்தில் பிறப்பு விளைஞ்சோம்.
நீங்கள் தான். ஆனால் இப்போ ஒரு தரம் இல்லை, அதில் ஆபத்து தானே இருக்கிறது.
இப்போ அதில் ஒரு தரம்
எனக்கு பரவாயில்ல. மீன் பிடிச்சிங்களா இன்றைக்கு?
இன்றைக்கு இன்னும் இது வரைக்கும் பிடிக்கல. இப்போ தண்ணி குறைச்சிருக்கு.
குறைஞ்சிருக்கேன். இனி பிடிக்கலாம் வேணாம், இனி பிடிக்கலாம்.
ஆ, ஓ, இனி பிடிக்கலாம். தண்ணி விட்டா பிடித்தா பிடிக்கலாம்.
ஒரு கிலோ வந்து என்ன விலையாக கொடுப்பீங்க நீங்கள்?
500 ரூபா 400 ரூபா பல மாதிரி மீன் படுற மாதிரி.
வர்ற மாதிரி கொடுப்பீங்க.
ஆ, மீன் கூடுதலாக இருந்தால் சில நேரம் 400 ரூபாய்க்கும் கொடுக்க வேண்டி வரும்.
400 ரூபாய்க்கு கொடுப்பீங்களா?
என்னம்மா பண்ண பட்டது உங்களுக்கு?
இன்னும் இது வரைக்கும் இல்லை.
இதுதானே என்ன
என்ன காரணம்?
தண்ணி ஓட்டம் கூட தானே, ஒதுக்கு இல்லை.
நீ குறையத்தான் மீன் பிடிக்கலாம்.
தண்ணி கொஞ்சம் குறையணும், ஒட்டை பூட்டணும்.
ஒட்டை பூட்டினா பிடிக்கலாம்.
ஒட்டை பூட்டினா நல்ல மீன்.
ஆனால் இந்த 5 கதவு பூட்டிட்டு நம்ம 6 கதவு,
ஓ ஓ, எல்லாமே குறைச்சி தான் இருக்குது. 14 கதவும் குறைச்சிருக்கு.
6 இல்லை 8 கதவும் பூட்டிட்டு நம்ம நினைக்கிறேன்.
இல்லை, எட்டும் ஒட்டை பூட்டை இல்லை, எல்லாம் ஒரு 3 இன்ச்சு 4 இன்ச்சு தண்ணி வந்துட்டு தான் இருக்குது.
வந்து ஒன்று என்ன?
6 இன்ச்சுக்கு மேலே உயர்த்தி தான் இருக்குது.
இல்லை, இப்போ இந்த முறை தண்ணி கூடினதுக்கு காரணம் என்ன?
அதிகூடிய மழை
இல்லை, இங்கால பெய்த மழை இங்கே வராது தானே இப்போ கூடுதலாக.
கிளிநொச்சி மலை வந்து இங்கே
இல்லை, கூடுதலாக அங்கால பக்கம் கூடுதலாக பெய்கிற மழை முழுக்க.
அதிகூடிய மழைன்னு சொன்னால் உங்களோட வேறு நிலப்பரப்புலேயும் தண்ணி தேங்கி இருக்கும்.
ஓ
இப்போ வந்து இங்கே தண்ணி இது வேறு இடத்துலேருந்து வரது வந்தான்னு கேட்குறாரு அவர்.
ஓ, வேறு இடத்து தண்ணி கலாராங்குளம் அந்த குளத்து அங்கால பாரிய தண்ணி முழுக்க இங்கே இந்த குளத்து தானே இரண்டு இடத்துக்கு தானே சேர்றது.
வவுனிக்குளம்.
எத்தனை மாடு தெரியாது.
அவர் அந்த அந்த ஆளை எப்படி மீட்டு எடுத்தவங்களை அந்த தண்ணிக்கு போனால, அந்த தண்ணிக்கு ஒரு ஆள் மாட்டுப்பட்டவர் இல்லை,
எங்கே? ஓ, அது அவர் தான், அவர் தான் மாட்டுக்காரர்.
அவர்கிட்ட மாடு தானா?
அவர்கிட்ட மாடு தான்.
மீட்டு எடுத்துட்டாங்களா ஆளை?
ஓ, ஆறு வந்தது, ஆறு வந்தது.
எத்தனை அடி தண்ணி?
ராசன்னா ஆறு வந்தது.
இல்லை, எத்தனை அடி தண்ணி போயிருக்கும் அந்த நேரம்?
அப்போ நான் நினைக்கிறேன் கூட தண்ணி ரோட்டில் மாதிரி பாஞ்சது, அடிக்கணக்கில் பார்த்தேன்.
ஒரு 15 அடி.
இந்த வண்டு இருக்கு ஃபுல்லாக நிறைய போனேன்.
ஓ,
இந்தியாவில் வந்து அந்த தண்ணி இந்தியாவில் வந்து
இப்படி இவ்வளோ காலத்துக்கு
250 மாடு வருமா?
ஆ
200 மாடு ஐயா, இப்படி இதுக்கு முதல்ல இப்படி இந்த இடத்துல சம்பவம் நடந்திருக்கு, இவ்வளவு தண்ணி வேற இருக்குது. இதான் முதல் தடவை.
மாடுகளை போய் கலைச்சு கொண்டு வர்றதுக்கு தான் போனது.
ஆ
அப்போ போனா போல தண்ணி அடிச்சு கொண்டு பிள்ளைய போக வெளியால் நின்ற பிள்ளையண்டா அவையில் கயிறு கொண்டு போய் ஒவ்வொரு ஒரு பனையாக கட்டி கட்டி மகனை எடுத்துறேன்.
ஆ பெரிய விஷயம் என்னம்மா அது காப்பாற்றி எடுத்தது.
ஓ, அந்த அது ஒரு அரை மணித்தியாலம் முக்கால் மணித்தியாலம் வரும்.
எவ்வளோ நேரம் போராடினேன் மகனை காப்பாற்ற?
என்னடா தண்ணி அப்படி வேகமாக பாஞ்சதாம் ஐயா.
உங்களுக்கு சம்பவம் தெரியாது, பிறகுதான் அறிஞ்ச நீங்க.
எனக்கு தெரியும். ஓ, அப்புறம் நான் வீட்டை இருந்தேன். அன்றைக்கு மாடுகள் உதுக்க நிற்கிது, விரையிலாம நிற்க போல நான் வந்தேன்.
இப்போ எல்லாம் வந்துட்டா வழியில்.
ஓ, எல்லாம் வந்து கொண்டு போகுது.
இப்போ தண்ணி கொஞ்சம் குறைஞ்சிட்டே நம்ம.
ஓ, இப்போ தண்ணி
ஏன்னா அந்த கொட்டி அதில் இருக்கிற இதெல்லாம் தெரியலை நேற்று. அந்த இதில் ஒரு கொட்டியில் ஒன்று கிடந்தது, இப்போ தெரியுது அது.
ஓ ஓ ஓமண்டு தான் சொன்னதை நான் வரையில தானே.
ம்
ம் ம்.
சரிங்க.
சரி அம்மா.
இதில் போலீஸ் எல்லாம் பாதுகாப்பு விட்டுருக்கீங்களா? என்ன நடந்தது இங்கே?
தண்ணியால் போட்டு
ஃபுல்லாக உடைச்சிட்டோம்.
20 அடி இருக்குது, 20 அடி இருக்குது, 5 அடி நீளம்.
டிப்பர் 20 நீளம் உடைச்சிருக்கு. டிப்பர் என்ன சொல்ற? தண்ணியில் அடிபட்டு போயிட்டு.
இப்போ தண்ணிக்கு மேலே போயிட்டு 1 மணிக்கு போயிட்டு இப்போ போயிருக்கு. நம்மளே பணம் உடைச்சிட்டு பணம் உடைச்சி கீழே போய்.
ஆ உங்களுடைய டிப்பர்?
இல்லை மட்டாக்கிட்டீங்க.
சரி சரி. இது இரண்டு மட்டும் தண்ணி தானே என்ன ஓடுறது சார்? இது வந்து பார்த்தீங்கன்னா
பாருங்கள், இதை பார்த்தாலே விளங்கும் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி ஓடி இருக்குன்னு. பாருங்கள் எப்படி இருக்குன்னு
அநியாயம். முழு நெல்லும் வந்து அழிஞ்சிட்டுது. இதுல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இதுல இந்த வீதியை அப்படியே கொண்டு போயிருக்கு. இது வந்து காக்கத்தீவு அதிக தரம் வாய்ந்த வீதி என்று சொல்லுவார்கள். அதாவது
பாருங்கள். வீதி முழுக்க அரிச்சிருக்கு. ஃபுல்லாக வீதி எல்லாமே அரிச்சிட்டு போயிட்டு தண்ணி.
இந்த ரோட்டில் உடைக்கிறாங்க பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி எப்போ குறைஞ்சிருக்கு. ரோட்டில் உடைச்சி காட்டி இந்த
போலீஸ் பாதுகாப்புக்கு விட்டுருக்காங்க. என்னென்னு சொன்னால் இரவு நேரங்களில் இந்த வீதியை பற்றி தெரியாதவர்கள் வந்தாங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு ஆபத்து நிலையில் சந்திப்பாங்க.
இந்த இடத்துல வந்து ஒரு ஆபத்தான நிலையில என்னன்னா
இந்த இடம் வந்து மிகவும் ஒரு ஆபத்தான நிலையெல்லாம் இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், கரண்ட் கம்பியெல்லாம் அப்படி விழுந்து பாருங்க அங்கே அறுகிற நிலையில் இருக்குது.
தண்ணி வந்து முழு உடைஞ்சிருக்கு. இந்த இடத்துல
இப்போ விழுந்துன்னு சொன்னால் மிகப்பெரிய ஒரு ஆபத்தை தான் சந்திக்க வேண்டி வரும். இதெல்லாமே இரணமடு குளம் பான் திறப்புக்கு பிறகு வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பாருங்கள், அங்கால போக முடியாது உங்களால். அங்கே பாருங்கள், அங்கேயும் ஒரு இடம் டிப்பர் ஒன்று பழுதா போய் நிற்கிது. அதுலேயுமே ஒரு வீதி வந்து குறுக்க நீர் அரிச்சிருக்கு. ஒட்டு மொத்தமாக நீர் அரிச்சிருக்கு, எல்லாத்தையுமே அரிச்சிருக்கு.
பாலம் அது
இல்லை இல்லை, பாலம் இல்லை, பாலம் இல்லை.
இல்ல, பாலம் இல்லை, வண்டி அதுல வண்டி.
போக போக எல்லாத்தையும் புல்லை அரிச்சு கொண்டு வருது.
வட்டக்கச்சி போகிற வீதின்னு சொல்கிறாங்க, வட்டக்கச்சிக்கு போகிற வீதின்னு சொல்கிறாங்க. வட்டக்கச்சிக்கு போகிற வீதி வந்து முழுமையாகவே சேதமடைஞ்சிருக்கு. சேதத்தை விட மிகப்பெரிய ஒரு ஆபத்து நிலை இருக்குது. வீதி என்ன நேரமும் வீதி பெரிய அளவில் வீதி இன்னுமே சேதமடைய வாய்ப்பு இருக்குது. நீர் கடுமையாக வருகை தந்து கொண்டிருக்கு. அதன் அடிப்படையில் வந்து இந்த வட்டக்கச்சி வீதியால் வார நீங்கள் மிக மிக அவதானமாக இருங்க. இரவில் வார நீங்கள் மிக மிக அவதானமாக இருங்க. ஆபத்துகள் நிறைஞ்சு காணப்படுது. இப்போ நாங்கள் பகலில் நிற்க இப்படி அரிச்சு அரிச்சு போய் கொண்டிருக்கு பாருங்கள். இரணமடு குளத்தை பார்த்தாச்சு, வெளிக்கிட்டோம். நிச்சயமாக எங்கள் சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இப்போ தொடர் மழை காரணமாக வந்து எல்லாருமே பதட்டத்தில் இருந்தாங்க. இரணமடு குளம் உடைச்சா என்ன, இரணமடு குளம் உடைத்தா என்ன நிலைமைன்னு சொல்லி. ஏன்னா வன்னி நிலப்பரப்புகள் எல்லாமே அங்கங்கே அந்தந்த குளங்கள் எல்லாம் உடைச்சி வருது. கிராமங்கள் இருக்கிற குளங்கள் எல்லாம் உடைச்ச காரணத்தால் வந்து மக்கள் வந்து சரியான சிரமத்துக்குள்ளாக இருக்காங்க. அதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இரணமடு குளத்தை வந்து உடைச்சிருமோன்ற ஒரு பயத்தில் இருந்தாங்க. நிச்சயமாக அப்படி ஒன்றும் இல்லை. எங்களோட சேனலுக்கு யாரும் புதுசாக வந்தால் ஆதரவு தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கணும். நன்றி, வணக்கம்.